அனைவருக்கும் வணக்கம். Vwatch Channel நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி ரெண்டாயிரத்தி நாலு model electronic engine M P F I model, petrol gas ரெண்டுலேயுமே ரன்னிங். இந்த ரெண்டாயிரத்தி நாலு மாடல் எம்பிஎஃப்ஐ பார்க்குற இடம் ஈரோடு மாவட்டம் Bhavani டு அந்தியூர் போகிற வழியில் பருவாச்சிங்கிற இடத்துல பார்க்கணும். வாங்க, ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணி தரலாம். பெரிய வித்தியாசத்தில் பண்ணி தர முடியாது இந்த வண்டியை. ஃபினான்ஸ் எதுவும் கிடையாது லோ பட்ஜெட் வண்டிக்கு. செட்டில்மெண்ட் கஸ்டமர் கூப்பிடுங்க. வண்டி பாடி லைன் சுத்தமாக இருக்கும், இன்ஜினும் நல்லா இருக்கிற வண்டி. வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வண்டி பாடி லைன் நல்லா இருக்கும், இன்ஜின் சைடு நல்லா இருக்கும். உள்ள இன்டீரியர் காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒட்டாம தான் இருக்கு பாடி லைன்ல. இல்லை இன்டீரியர் காட்டுறேன் பேக் சைடு. வண்டி ஸ்டெப்னி கிட்டு எல்லாம் இருக்கு. பேட்டரி நல்லா இருக்கு. மற்றபடி எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட் இந்த வண்டியில் எதுவும் கிடையாது. Brake light, indicator, sit light, wiper motor எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. பாருங்க, ஐடியா இருக்கிறவங்க கூப்பிடுங்க, வண்டி ஃபைனல் பண்ணி தரலாம். பெரிய வித்தியாசத்தில் பண்ணி தர முடியாது. வண்டி இன்ஜின் சைடு நல்லாயிருக்கும். கூப்பிடுங்க, வண்டி ஐடியா இருக்கிறவங்க கூப்பிடுங்க. வண்டி இன்ஜின் சைடு நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் எஃப்சி இருக்குது. ஓனர் மட்டும் அஞ்சு ஓனர், அஞ்சாவது ஓனர் ஈரோடு டிஓ தான். வண்டி ஃப்ரண்ட் ரெண்டு டயரு புது டயரு, ரெண்டு வருஷம் வாரண்டியோடு இருக்குது. சென்ட்ராமு, லோயராமு, ஸ்டேரிங் பாக்ஸு எல்லாமே புதுசு இந்த வண்டிக்கு. பாடி லைன் சுத்தமாக இருக்கும், இன்டீரியரும் நல்லாயிருக்கும். உள்ள மேட் இருக்குது, இன்டீரியர் நல்லாயிருக்கும். வண்டி விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. தொண்ணூத்தஞ்சு ரூபா கோட் பண்ணுது இந்த வண்டிக்கு. ஃபினான்ஸ் எதுவும் கிடையாது. செட்டில்மெண்ட் கஸ்டமர் மட்டும் கூப்பிடுங்க. ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணி தரலாம். ஏன்னா கொஞ்சம் லோ மாடலாக இருந்தாலும் நாங்கள் நல்லா இருக்குங்கிற பட்சத்தில் நிறையா ஒர்க் பண்ணிட்டோம். வண்டிக்கு எடுத்து சின்ன சின்ன வேலையை நிறையா பண்ணிட்டோம். வந்து பாருங்கள், பிடிச்சிருக்கிறவங்க ஒரு ஃபைனல் பண்ணி தரலாம். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.